வெயில் வெயில் யாபை அறுவடைபெய் பதினொன்று வந்து யபாய் ஆறுவாருபோது பன்னெண்டு வந்த பன்னெண்டு யாபை பத்மூறு வந்த பதாடு யாபை பன்னா வந்து பதினாலு வந்து பன்னாறு வந்து பதினாறு வந்து பதினாறு வந்த பதினாலு வந்த ரம முப்பது முப்பது தொண்ணூறு யாபாயிரத்தி பதினொன்று பதை பன்னெண்டு வந்த பன்னெண்டை பன்னெண்டாவது பன்னெண்டு யாரு பன்னூடு வந்த பன்னொரு பன்னெண்டு வந்து பதினொன்று யாருநாடு பதல் பதா பதா பன்னெண்டு வந்த பன்னெண்டு யாபை பன்னூண்டு வந்த பதாண்டு யாபை பத்மூல் வந்து பதினாலு வந்து பதினாலு வந்து பதினாலு வந்து பதினாலு வந்து பதினாலு வந்து பதினாலு வந்து அறுவடை வெய்யில் வெய்ய வெய்யா வெய்யபை வெய்யபை పదమూడు యాభై పడ్డే పోయి ఎనభై పదమూడు ఎనభై పదమూడు ఎనభై పదమూడు ఎనభై పద్నాలుగు వందల పద్నాలుగు వందల పద్నాలుగు ఎంపీ ఉన్నాడు వందల తాలేం పద్మూడు